விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்தவர்களில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனை அளிப்பதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதையும் தவிர்க்க வேண்டும் என்றும் கனிமொழி தெரிவித்திருக்கிறார். மெரினாவில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு முன்னாள் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்யாமல் முதல்வர் உட்பட அதிகார வர்க்கம் அத்தனை வசதிகளோடு அமர்ந்து பார்த்ததாகவும் மக்கள் பரிதவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில மணி நேரம் கூட மக்களை பாதுகாக்க முடியாத அரசு வருங்காலத்தில் எப்படி பாதுகாக்கும் என்றும் தமிழிசை கேள்வி எழுப்பியுள்ளார். விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியை பார்வையிட சென்றவர்களில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கூட செய்து தராமல் லட்சக்கணக்கான பொதுமக்களை இன்னல்களுக்கு உள்ளாக்கிய தமிழக அரசின் அலட்சிய போக்கு கடும் கண்டனத்திற்குரியது என அமமுக பொதுச் செயலாளர் டி டி விதிநகரன் குற்றஞ்சாட்டியுள்ளார். நீர்சத்து குறைபாடு, மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பொதுமக்களுக்கு உரிய சிகிச்சைகளை வழங்குவதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும் டி டி விதிநகரன் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.